Hi everyone, last வெள்ளிக்கிழமை, அதாவது பிப்ரவரி 21, 2025 அன்னைக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணப்படுது. அந்த கேஸ்ல சொல்லப்பட்ட விஷயங்கள் என்னன்னா, ஈசா யோகா மையத்தில் நடக்கிற அந்த கிராண்ட் மகாசிவராத்திரி செலிப்ரேஷன்ல சுற்றுச்சூழலை பாதுகாக்கிற வகையில எந்த ஒரு நடவடிக்கையுமே ஈசா யோகா மையம் எடுக்கல அப்படிங்கிறது தான் அந்த பெட்டிஷன்ல குறிப்பிடப்பட்டது. அப்படி போடப்பட்ட அந்த கேஸ்ல என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுச்சு, மெட்ராஸ் ஹைகோர்ட் எந்த மாதிரி தீர்ப்பு வழங்குச்சு அப்படிங்கிறத பத்தின முழு விவரத்தையும் தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். கடந்த வாரம் வெள்ளிக்கிழமை ஏன் இந்த கேஸ் போடப்பட்டுச்சு, இந்த கேஸ் போட்டது யாரு, இந்த கேஸ்ல தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டுக்கு என்னெல்லாம் சஜஷன்ஸ் வைக்கப்பட்டது அப்படின்னு உங்களுக்கு முழு விவரம் தெரியணும்னா அந்த வீடியோவோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பாக நிறைய பேர் நாளைக்கு நடக்க போகிற மகாசிவராத்திரி ஈவெண்ட்டில் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டிருப்பீங்க. அப்படி கலந்துக்கிறதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான சேஃப்டி மெஷர்ஸ்லாம் அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு வருஷமும் கோயம்புத்தூர்ல இருக்கிற வெள்ளிங்கிரி மலை அடிவாரத்தில் அமைஞ்சிருக்கிற ஈசா யோகா மையத்தில் நடக்க போகிற இந்த மகாசிவராத்திரி ஈவெண்ட் அப்படிங்கிறது வேர்ல்டு லெவல் ஃபேமஸான ஒரு ஈவெண்ட். இந்த நாளில் நடத்தப்படுற இந்த மகாசிவராத்திரி செலிப்ரேஷனை பார்க்க நிறைய உலக நாடுகள்ல இருந்து இந்த ஈவெண்ட்டுக்கு கலந்துக்கிறதுக்காக நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. இந்த மகாசிவராத்திரி ஈவெண்ட்ல நிறைய சிறப்பம்சங்கள் இருக்கு. First, night long meditation session ஆகட்டும், ரெண்டாவது அங்கே நடக்கிற மியூசிக் அண்ட் டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ், மூணாவது 112 அடி உள்ள அந்த ஆதியோகி சிலையை அவங்க பராமரித்து வெளிக்காட்டுற விதமாகட்டும். இந்த மாதிரி நிறைய சிறப்பம்சங்கள் கொண்டது தான் அந்த மகாசிவராத்திரி செலிப்ரேஷன் அப்படிங்கிறது. சரி, அந்த மகாசிவராத்திரி ஈவெண்ட்ல தான் நமக்கு இவ்வளோ சிறப்பம்சங்கள் இருக்கு, ஆனாலும் ஏன் அந்த கிராண்ட் செலிப்ரேஷனை சில பேர் தடுக்க நினைக்கிறாங்க அப்படி ஒரு கேள்வி உங்களுக்கு இருந்தா நான் சொல்ல போற அடுத்தடுத்த விஷயங்கள் கண்டிப்பா உங்களுக்கான பதிலை உங்களுக்கு கொடுக்கும். இந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ணவர் வந்து ST Sivagnanam. இவர் யாருன்னா ஈசா யோகா மையத்துக்கு பக்கத்துல வாழ்ற ஒரு நபர் தான். வருஷம் வருஷம் ஈசா யோகா மையத்துல நடக்கிற அந்த கிராண்ட் செலிப்ரேஷனை பத்தி இவருக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் ஏன் இவர் வந்து இந்த ஈவெண்ட்டை ஸ்டாப் பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா, முதல் விஷயம், அந்த கிராண்ட் செலிப்ரேஷன்ல கூடுற அந்த மக்கள் கூட்டம் அப்படிங்கிறது சுற்றுச்சூழலை ரொம்ப பெரிய அளவுக்கு பாதிக்குது அப்படிங்கிறது தான். ரெண்டாவது, அங்கே நடத்தப்படுற நிகழ்ச்சியிலிருந்து வர சத்தம் அங்கே இருக்கிற வனவிலங்குகளையும் சுற்றி இருக்கிற மக்களையும் ரொம்ப பெரிய அளவுக்கு பாதிக்குது. மூணாவது, கழிவுகளை ப்ராப்பரான முறையில் டிஸ்போஸ் பண்ணப்படலை, அதை மேனேஜ் பண்ணுறதுக்கு அவங்க தவறுறாங்க. இந்த மூணு விஷயங்களையும் சுட்டி காட்டுற விதமாக தான் இந்த ஈவெண்ட்டை அவர் ஸ்டாப் பண்ணணும், இதை ப்ராப்பராக இன்வெஸ்டிகேட் பண்ணணும் அப்படின்னு ஒரு கேஸ் ஃபைல் பண்ணார். ஆனால் இதுதான் முதல் முறையா அப்படின்னு கேட்டால் கிடையாது. இதே நபர் இதே கோரிக்கைகள் எல்லாம் முன் வச்சு தான் 2024லையும் ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணியிருக்காரு. ஆனால் இன்னும் அந்த கேஸ் பெண்டிங்கில் தான் இருக்கு. அந்த கேஸ் ஃபைல் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் கோர்ட் ரூம்ல என்னென்னலாம் நடந்துச்சு அப்படிங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். First, Tamil Nadu pollution control board ப்ராப்பரான இன்வெஸ்டிகேஷன் நடத்தி அதுக்கான ரிப்போர்ட்டையும் சப்மிட் பண்ணியிருக்காங்க. அந்த ரிப்போர்ட்ல சில முக்கியமான குறிப்புகளையும் அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதில் முதல் விஷயம், 60,000 பேர் வந்து அந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிற மாதிரி ப்ராப்பரான சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆனால் வருஷா வருஷம் 7 லட்சம் பேர் அதுக்கு பார்வையாளர்களாக வராங்க அப்படின்னா அந்த 7 லட்சம் பேருக்கான சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட் அங்கே செய்யப்படல. வெறும் 60,000 பேர்த்துக்கு மட்டும்தான் அங்கே சீட்டிங்ஸ் அப்படிங்கிறத அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது, இந்த மாதிரியான ஈவெண்ட்லாம் நடக்கணும் அப்படின்னா அங்கிருந்து வர நாய்ஸ் அப்படிங்கிறது 75 டெசிபிளுக்கு உள்ளதான் இருக்கணும். அதை ப்ரூவ் பண்ணுற விதமாக நடந்த இன்வெஸ்டிகேஷனில் அங்கிருந்து வர சப்தம் எல்லாமே 75 டெசிபிளுக்கு உள்ளதான் இருக்கு அப்படிங்கிறதையும் Tamil Nadu pollution control board mention பண்ணியிருக்காங்க. மூணாவது, ப்ராப்பரான சீவேஜ் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம் அங்கே இன்ஸ்டால் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஈசா தரப்புல இருந்து என்ன மாதிரியான விவாதங்கள்லாம் வச்சிருக்காங்க அப்படின்னா, ஈசா லாயர் சீனியர் கவுன்சிலான சதீஷ் பரசரன் என்ன மாதிரியா ஆர்கியூ பண்ணியிருக்காருன்னா, ஃபர்ஸ்ட், அதிகம் சத்தம் வர மாதிரியான எந்த ஒரு பெரிய பெரிய ஸ்பீக்கர்ஸும் அங்கே யூஸ் பண்ணப்படலை. செகண்ட், சவுண்ட் லிமிட்டர்ஸை யூஸ் பண்ணி அங்கிருந்து வர நாய்ஸ் எல்லாமே கண்ட்ரோலில் தான் இருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. மூணாவது, அங்கிருந்து வெளியேற அந்த கழிவுகள் எல்லாம் ப்ராப்பரான முறையில் கோயம்புத்தூர் கார்பரேஷனுடைய எஸ்டிபிக்கு அனுப்பி வைக்கப்படுது அப்படின்னு மூணு முக்கியமான விஷயத்துல என்னென்ன மாதிரியெல்லாம் ஈசா ஃபவுண்டேஷன்ஸ் வந்து ஸ்டெப்ஸ் எடுத்திருக்காங்க அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்காரு. இப்போ நம்ம உண்மையை தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு நேரம். ஜட்ஜஸ்லாம் என்ன மாதிரியான டெசிஷன்ஸ் எடுத்தாங்க அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட், கோர்ட் என்ன பண்ணுச்சுன்னா எஸ்டி சிவஞானன் போட்ட பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்ணியிருக்காங்க. அந்த பெட்டிஷனை டிஸ்மிஸ் பண்றதுக்கு மெட்ராஸ் ஹைகோர்ட் சொன்ன காரணங்கள் என்னென்னா, ஃபர்ஸ்ட், கடந்த ஆண்டுகளில் வயலேஷன்ஸை மீறினதுக்காக எந்த ஒரு விஷயத்தையுமே ப்ரூஃப் பண்ணப்படலை. ரெண்டாவது, அந்த ஈவெண்ட் ஆர்கனைசர்ஸ் எல்லா வகையான பொல்யூஷன் கண்ட்ரோல் நார்ம்ஸையும் ப்ராப்பராக ஃபாலோ பண்ணப்பட்டிருக்காங்க. மூணாவது, அந்த பெட்டிஷன் ஃபைல் பண்ணப்பட்டது அப்படிங்கிறது வெறும் அசம்ஷன்ஸ் மட்டுமா தவிர அதை நிரூபிக்கிற விதமா எந்த ஒரு ப்ரூஃபுமே சப்மிட் பண்ணப்படலை. இந்த ஈவெண்ட் நடத்துறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு மக்களுடைய பாதுகாப்பும் முக்கியம்தான். ஆனால் எப்போ அந்த சுற்றுச்சூழல் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களுமே ப்ராப்பராக ஃபாலோ பண்ணப்பட்டிருக்கோ அப்பவே அந்த நிகழ்ச்சியில குறுக்கீடு அப்படிங்கிறது தேவையில்லாத ஒன்று. ஓகே, அடுத்து என்ன நடக்கும்? இந்த வருஷம் ஈசா மேல போடப்பட்ட கேஸோட முடிவு அப்படிங்கிறது ஈசாக்கு சாதகமா வந்திருக்கு. ஆனா ஃபியூச்சர்ல இந்த மாதிரியான விஷயங்கள் வராமல் இருக்கிறதுக்கு ஈசா யோகா மையம் ஃபாலோ பண்ண போறதா அறிவிச்ச சில முக்கியமான ஸ்டெப்ஸ் என்னன்னா, ஃபர்ஸ்ட், சுற்றுச்சூழல் மாசுபடாத மாதிரி எல்லா கைட்லைன்ஸையும் ப்ராப்பரா ஃபாலோ பண்ண போறதாகவும், செகண்ட், நாய்ஸ் அண்ட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டை ப்ராப்பரான முறையில் ஸ்ட்ரிக்டாக மானிட்டர் பண்ணப்படும் அப்படின்னும், மூணாவது, இதையெல்லாம் செயல்படுத்துகிற விதமாக தமிழ்நாடு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு கூட இணைஞ்சு செயல்பட போகிறதாகவும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஒரு கேஸ் கண்டிப்பாக ஒரு முன்னுதாரணமாக அமைய போகுது. எதுக்கு அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு கேஸை ஃபைல் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு ப்ராப்பரான எவிடன்ஸ் இல்லை அப்படின்னா ஃபைல் பண்ணவே கூடாது. அப்படி ஃபைல் பண்ண போறீங்கன்னா ப்ராப்பரான எவிடன்ஸை வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் தான் இந்த கேஸ். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மகாசிவராத்திரி மாதிரியான ஈவெண்ட்ல ப்ராப்பரான கைட்லைன்ஸ் ஃபாலோ பண்ணப்படணும் அப்படின்னு ஹைகோர்ட் போட்ட இந்த உத்தரவு சரியா தவறா? இந்த கேஸ் நமக்கு முக்கியமாக தெரிவிக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ஸ்பிரிச்சுவல் ஈவெண்ட் அப்படிங்கிறத வெறும் பக்தர்கள் கலந்துக்கக்கூடிய ஒரு விஷயமா மட்டும் பார்க்கக்கூடாது. அங்க இருக்கிற சுற்றுச்சூழலுக்கும் எந்த ஒரு பாதிப்புமே வரவிடாம நடத்தணும். அதுக்கு ஒரு பெர்ஃபெக்டான எக்ஸாம்பிளா தான் நாளைக்கு நடக்க போற இந்த மகாசிவராத்திரி ஈவெண்ட் அமைய போகுது. நீங்களும் நாளைக்கு அந்த மகாசிவராத்திரி ஈவெண்ட்ல கலந்துக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கீங்க, நாளைக்கு கலந்துக்கவும் போறீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மகாசிவராத்திரி செலிப்ரேஷனை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிற எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிபிகேஷனை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் கரெக்டான டைம்ல உங்களுக்கு வந்து சேரும். இதே மாதிரி ஒரு தரமான வீடியோவில் நாளைக்கு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் stay tuned and thanks for வாட்சிங்.